ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கடல் மீன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த மீனோட பேர் ஐல மீனுன்னு சொல்கிறாங்க. இந்த மீனோட பேர் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மீன் தாங்க நம்ம வாங்கியிருக்கோம். இந்த மீன் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இதை அவங்ககிட்டே கொடுத்து நம்ம க்ளீன் பண்ணிட்டோங்க. அவங்க சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்படியே அவங்ககிட்டயே கட்டிங்கும் சொல்லிட்டோம். நல்லா அவங்க கட் பண்ணியும் கொடுத்துட்டாங்க. நாம் வீட்டில் கொண்டாந்தெல்லாம் கட் பண்ணிட்டு க்ளீன் பண்ண முடியாது இல்லைங்களா, நல்லா அவங்ககிட்டயே க்ளீன் பண்ணி கட் பண்ணி தர சொல்லிட்டோம். மீன் அவங்க சூப்பராக கட் பண்ணுறாங்கங்க. சின்ன சின்ன பீஸாக நல்லா கட் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கடையில் கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து அந்த மீனை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு 3 டைமாவது வாஷ் பண்ணாதான் மீன் நல்லாயிருக்கும். மீனில் எந்த ஒரு ஸ்மெல்லும் வராது. மீனாகவும் க்ளியராகவும் இருக்கும். பார்க்கவும் பாருங்கள் எவ்வளோ ஒயிட்டாகவும் இருக்குது. கறி பீஸ் மாதிரியே இருக்குங்க மீனை. பார்த்தீங்க பாருங்கள், மீன்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது, க்ளீனாகவும் ஆயிடுச்சுன்ட்டு. நீங்களும் இந்த மீனை ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 3 டைமாவது நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நல்லாயிருக்கும். வாஷ் பண்ண இந்த அயில மீனை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுட்டு நம்ம குழம்புக்கு தேவையான மசாலாலாம் ரெடி பண்ணலாங்க. வாங்க மீன் குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வறுக்கக்கூடிய எந்த மசாலாவுக்கும் எண்ணெய் நம்ம சேர்க்க தேவையில்ல. அதுக்கு ஃபஸ்ட்டு அரிசியை போட்டு நல்லா நம்ம அது பொரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். அரிசி நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்ததாக நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாங்க. வர கொத்தமல்லி. நம்ம இதுக்கெல்லாம் எண்ணெய்லாம் சேர்த்த தேவையில்லைங்க. எண்ணெய் சேர்த்தாமலே நம்ம வறுத்தோம் அப்படின்னா தான் நல்லா மணமாக இருக்கும். இது கூடவே நம்ம 3 இனா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக 1 டீஸ்பூன் வெந்தயத்தை போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டதுக்கப்புறம் சீரகம், மிளகு அதுவும் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுக்கலாம். வரமிளகா அதையும் போட்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லா மணம் வருங்க. மணம் வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். எந்த ஒரு மீன் குழம்புக்கு இல்லை புளிக்குழம்பு அப்படின்னாவே நம்ம வெந்தயம் ஆட் பண்ணியே ஆகணும். அப்போ தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி செலவு நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. கொத்தமல்லி செலவு வறுத்து கொட்டும் போதே அவ்வளோ மணமாக இருக்குங்க. இன்னும் அரைச்சோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அடுத்ததாக சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இது மூணையும் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் சேர்த்தி நல்லா வணக்கிக்கலாம். நம்ம இதுக்கு முன்னாடி வறுத்தது எதுக்குமே எண்ணெய் சேர்த்திருக்க மாட்டோம். இது வணக்கினாதான் நல்லாயிருக்கும். இது கூடவே நறுக்கி வச்ச 3 தக்காளி இதையும் நல்லா போட்டு வணக்கிக்கலாங்க. தக்காளியும் நல்லா வெந்து வரணும். சின்ன வெங்காயமும் நல்லா பார்த்தீங்கன்னா பொன்னிறமாக வந்துருங்க. அதுக்கப்புறமேல நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு, அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமேல தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஹீட்லேயே தேங்காயும் ஓரளவுக்கு வெந்துடும். தேங்காய் ஆட் பண்ணதுக்கப்புறம் அதையும் நல்லா வணக்கி விட்டுட்டு இது கூடவே பொட்டுக்கடலையும் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலை, சின்ன வெங்காயம், தக்காளி, தேங்காய் இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி சூடு ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி ஒவ்வொன்றா தனித்தனியாக நம்ம அரைச்சிக்கலாம். கொத்தமல்லியை தனியாகவே அரைச்சிக்கலாங்க. அப்போ தான் நல்லா பவுட்ராகவும் வரும், நல்லா மணமாகவும் இருக்கும். இப்போ நம்ம சின்ன வெங்காயத்தோடையே சேர்த்து அரைக்கும் போது கொத்தமல்லி சரியாக அரைப்படாது. அதனால் நம்ம தனியாக ஒரு சின்ன ஜாரில் மாற்றி நம்ம அரைச்சி பவுட்ராக்கிட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், தக்காளி இதை அரைக்கும் போது அதோட கூடவே இதையும் கொட்டி அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது 1 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணி நல்லா மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. நல்லா நெய்ஸாக அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்புக்கு தேவையான சாந்து ரெடி ஆயிரும். வாங்க இப்போ தாளிச்சிக்கலாம்.
அடுத்ததாக மீன் குழம்பு தயார் பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு வடசட்டியில் எண்ணெய் நல்லா காஞ்சு வந்ததும் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு இனாக்கு கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம அது கூடவே சின்ன வெங்காயம், கொத்தமல்லி இதெல்லாம் அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த சாந்தை இதோடவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக புளி தண்ணி, நம்ம ஆல்ரெடி புளி கரைச்சி வச்சிருந்தோம், அந்த புளி தண்ணியை இதோட ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு 1.5 சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப நீங்களும் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டு குழம்பு ஒரு 20 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சிடலாம். மூடி வச்ச அந்த குழம்ப ஒரு 20 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம அதுக்கு தேவையான அளவு உப்பு, நம்ம இப்பயே உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா மீன் போட்டதுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டோம்னா உப்பெல்லாம் மீனில் ஏறிடும். அதனால் நம்ம ஃபஸ்ட்லேயே உப்பு செக் பண்ணி கொஞ்சம் தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாங்க. குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா ரெடி ஆயிருச்சு. பச்சை வாசம்லாம் போயிருச்சு. நாம் இதுக்கப்புறம் அது கூட மீன் ஆட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பீஸும் பாருங்களேன் எப்படி இருக்குது. மீன் ஆட் பண்ணிட்டு இருக்கும்போதே நல்லா வாசனையாக இருக்குது. மீன் போட்டதுக்கப்புறம் இன்னும் ஒரு 1/4 மணி நேரம் வேக விடலாங்க. மீன் நல்லா வெந்துச்சு அப்படின்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கடல் மீனுங்கிறதுனால இது நல்லா வெந்து வந்தால் தாங்க நல்லாயிருக்கும். அதனால் ஒரு 1/4 மணி நேரம் அடுப்பை சிம்மில் வச்சு கூட நம்ம வேக வைக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. 1/4 மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. மீனும் நல்லா வெந்துடுச்சு. இந்த மீன் பார்த்திங்கன்னா நல்லா கறி மீன் மாதிரி இருக்குங்க. அதனால் குட்டீஸுங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் முள்ளும் பார்த்திங்கன்னா அதிகமாக கிடையாது, ஒரு நடுமுள் மட்டும்தாங்க இருக்குது. நீங்களும் கடல் மீன் குழம்பு வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் இது பிடிக்கும். உங்களுக்கு மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.